இன்றைக்கு நாம் மரணத்துக்கு ஏதுவான பாவங்கள்ல ஏழாவது பாவத்துக்கு நம்ம வரோம். என்ன ஏழாவது பாவம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது புதிய ஏற்பாட்டில் இருக்கிற ஒன்று. ஏற்கனவே நான் சொன்னது போல பழைய ஏற்பாட்டிலிருந்து நியாயப்பிரமாணத்திலிருந்து நிறைய காரியங்களை பார்த்தோம். அது வெறும் நியாயப்பிரமாணத்தில் மட்டுமல்ல, புதிய ஏற்பாட்டிலையும் மீண்டும் தேவனால் உறுதி பண்ணப்பட்டு அது இன்னமும் மரணத்துக்கு ஏதுவான பாவமாய்தான் இருக்கிறது என்று தேவன் சொல்லுகிறத நம்ம பார்த்தோம். ஆஹ் விக்கிரக ஆராதனை, விபச்சாரம், வேசித்தனம், பெற்றோரை கனவீனப்படுத்துதல், பல காரியங்களை நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் நம்ம புதிய ஏற்பாட்டுக்கு வந்தோம். புதிய ஏற்பாட்டுக்கு வந்தப்போதான் நம்ம சொன்னோம், அந்த பந்தியை, கிறிஸ்துவின் பந்தியை நிதானித்து அறியாமல் அதிலே பங்கேற்றால் அது என்ன செய்யுமாம்? நமக்கு நியாய தீர்ப்பாய் மாறும், மரணத்துக்கு ஏதுவான ஒரு பாவமாக மாறும் என்று சொல்லி நாம் கடந்த மூன்று வாரங்கள் நாம் தியானித்திருக்கிறோம். ஸோ இன்றைக்கு நாம் அடுத்த காரியத்துக்கு போக போகிறோம். அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்களை எடுத்து நாம் வாசிக்க போகிறோம். Acts of the Apostles chapter five verses four and five.
அதை விற்கும் முன்னே அது உன்னுடையதாய் இருக்கவில்லையோ? அதை விற்ற பின்னும் அதன் கிரயம் உன உன் வசத்தில் இருக்கவில்லையோ? நீ உன் இருதயத்திலே இப்படிப்பட்ட எண்ணம் கொண்டதென்ன? நீ மனுஷரிடத்தில் அல்ல, தேவனிடத்தில் பொய் சொன்னாய் என்றான். அனனியா இந்த வார்த்தைகளை கேட்கவே விழுந்து ஜீவனை விட்டான். இவைகளை கேள்விப்பட்ட யாவருக்கும் மிகுந்த பயம் உண்டாயிற்று.
ஓகே, இந்த சம்பவத்தை வாசித்த உடனே நமக்கு தோணும், சரி அனனியா தேவனிடத்தில் பொய் சொல்லிவிட்டார், ஆகவே அவருடைய ஜீவன் போய்விட்டது. ஸோ பொய் சொல்றது தான் இங்கே சொல்லப்படுற பாவம் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா நம்ம தப்பான ஒரு காரியத்தை நம்ம சிந்திக்கிறோம். ஏன்னா அந்த இடத்துல வசனம் சொல்லுகிறது, உன் இருதயத்தில் இப்படிப்பட்ட எண்ணம் கொண்டது என்ன? அனனியா தன் இருதயத்துல என்ன எண்ணம் கொண்டாரோ அதன் நிமித்தமாக தான் அவர் பொய் சொன்னார், மனுஷனிடத்தில் அல்ல தேவனிடத்தில் பொய் சொன்னார். அதனால மரணத்துக்கு ஏதுவான பாவமாய் மாறி அங்க அவருடைய உயிர் போயிருச்சு இல்லையா? இந்த சம்பவம் வந்து ஒரு once in a once in the entire பைபிள்னு தான் சொல்லணும். ஒரு மனுஷன் இப்படி திடீரென்று ஒரு பொய் சொன்னதுனால மரித்து போனது ஃபர்ஸ்ட் டைம். ஆனா இங்க பொய் சொன்னதுனால மரித்து போனாரான்னு கேட்டீங்கன்னா இல்ல. அங்க எதனால மரித்தார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல வசனம் சொல்லுகிறது, உன் இருதயத்தில் இப்படிப்பட்ட எண்ணம் கொண்டது என்ன? அதை சிம்பிளா ஒரு வார்த்தையில போடணும்னா என்ன எண்ணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹிப்போக்ரஸி, மாய்மாலம். மாய்மாலம் அவன் இருதயத்திலே இருந்ததுனாலே தான் கர்த்தர் அங்கே என்ன செய்யறாரு, அவனுக்கு ஒரு தண்டனைய கொடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இப்போ மாய்மாலம் பண்றது ஒரு மரணத்துக்கு ஏதுவான பாவமா?
உள்ள ஒண்ணு வெளியில ஒண்ணு மறைச்சு சொல்லிட்டாங்க. அந்த மாய்மாலம் தப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது மரணத்துக்கு ஏதுவான பாவமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதனுடைய ரூட்டுக்கு நம்ம போனோம். இது என்ன? What is this? What exactly is hypocrisy? மாய்மாலம் என்று சொன்னால் என்ன? இதை இயேசு கிறிஸ்து விவரிக்கிறார். அவரை விட அழகா யாரும் விவரிக்க முடியாது. அவருடைய வார்த்தைகளிலே வாசிக்கலாம். மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்கள். Matthew chapter fifteen verses seven and eight.
மாயக்காரரே, உங்களை குறித்து இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது.
ம் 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 சிம்பிளா சொல்லிட்டார், மாயக்காரரே, ஹிப்போக்ரட்ஸ், உங்களை குறிச்சு ஏசாயா என்ன சொல்லி இருக்கிறாரு? நீங்க யாரா இருக்கிறீர்கள்? உதடுகளினால் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து இருதயத்திலோ என்னை விட்டு எங்க இருக்கிறாங்க? தூரமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றார். இப்போ இயேசு கிறிஸ்து தன் நாட்களில் இருந்த பரிசேயர் சதுசேயர் கூட்டத்தை பார்த்து இதை அடிக்கடி சொல்ற ஒரு வார்த்தைன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். நீங்க வாயினால தேவனை கனம் பண்றீங்க, வாயினால தேவன் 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 இயேசு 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 என்று நம்ம சொல்லலாம். ஆனா நம்ம வாயினால சொல்றது முக்கியம் அல்ல, நம் இருதயம் எப்படி இருக்கிறது என்பதுதான் இங்கே மிக முக்கியமான காரியம். Right? If our heart is not right, நம்ம இருதயத்துல சரியான ஆவி இல்லாம மாய்மாலத்தின் ஆவி இருந்தா உண்மையிலே சொல்ல போனா நமக்குள் தேவனுக்கு பிரியமில்லாத ஒன்று இருக்கிறது. இயேசு கிறிஸ்து அடிக்கடி கண்டித்த ஒரு பாவம் நமக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆஹ் இத விளக்கணும் அப்படின்னு சொன்ன சொல்லணும்னா என்ன, எப்படிப்பட்ட ஒரு நிலைமை? வாயினால நான் ஆண்டவரை அறிக்கை செய்றேன், ஆனா என் இருதயத்தினால அவருடைய ஆவி எனக்குள் இல்லாதபடிக்கு, the same spirit, அதாவது நீங்க பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றிருக்கலாம், ரைட்? I'm sure அனனியாள் சப்பீராள் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றிருந்திருப்பாங்க. ஆனா ஆவி அப்படின்னு சொல்லும்போது it's not the anointing that comes from outside, it is the character of the spirit. உள்ளான மனுஷனுக்குள்ள மனுஷனுக்குள்ள இருக்கிற அவனுடைய தன்மையை குறிக்கிறது. அவனுடைய உள்ளான மனுஷன் எப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிறான் அப்படின்றது. நம்ம பரிசுத்தாவியானவரை பெற்று ஆவியானவர் என்னை மாத்துறதுக்கு நான் இடம் கொடுக்காம போனேன்னா, என் பழைய மனுஷன் இன்னும் எனக்குள்ள நிலைச்சிருந்தான்னா அனனியாள் சப்பீராளுடைய நிலைமை தான் எனக்கும் வரும். எத்தனை பேர் புரியுது நான் சொல்றது? ரைட்? நான் தான் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுட்டேனே, எனக்குள்ள எப்படி மாய்மால ஆவி இருக்க முடியும்னு கேட்டீங்கன்னா, நம்ம அநேக நேரத்துல என்ன பண்றோம்னா நம்ம வாழ்க்கையை கம்பார்ட்மெண்ட் மாதிரி பிரிச்சிடுறோம்.
ஆண்டவரே இங்க நீங்க இருங்க, இந்த இடத்துல நீங்க செயல்படுங்க, நான் உலகத்துக்குள்ள போய் என் வேலையை பார்க்க போகும்போது என் கூட வந்துடாதீங்க. ஏன்னா அங்கெல்லாம் நான் என்ன செய்யணும், நான் போய் பேசிதான் ஆகணும், நான் என் விருப்பப்படி வாழ்ந்து தான் ஆகணும், அங்கெல்லாம் வந்துடாதீங்க, நீங்க இந்த கம்பார்ட்மெண்ட்குள்ள இருங்க. நான் சபைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலைல போகும்போது உங்களை திறந்து வெளியில விட்டுறேன், நீங்க என் வாழ்க்கையில அசைவாடுங்க, என்னை ஆசீர்வதிங்க, எல்லாம் பண்ணுங்க, திரும்ப வந்து அந்த ரூம்குள்ள போய் உட்கார்ந்துக்கோங்க ஆண்டவரே. இதுதான் நிறைய பேருடைய நிலைமை. நல்லா கவனிங்க, இதைத்தான் மாய்மாலத்தின் ஆவி என்று நாம் சொல்லுகிறோம். சோ முதலாவது நம்ம பார்க்கிறோம், வாயினால கர்த்தரை கனம் பண்ணுகிறோம், இருதயத்தினால அவரை தூரம் அவரை விட்டு தூரமா இருக்கிறோம்னா மாய்மாலத்தின் ஆவி நமக்குள் இருக்கிறது. ரெண்டாவதாக இன்னொரு காரியத்தை சொல்றாரு பாருங்க, மத்தேயு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் இருபத்தி எட்டாம் வசனம். இன்னொன்னு சொல்லிடுறேன், இருதயம் கர்த்தரு கர்த்தரை விட்டு தூரமா இருந்தது, வாயினால மட்டும் அவரை கனம் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்கா இங்க என்ன வரும்னா பொய்யின் ஆவி வாயிலிருந்து செயலாற்றும். மாய்மாலத்தின் ஆவி உள்ளத்துல இருக்கும், வாயில என்ன செயலாற்றும்? பொய்யின் ஆவி செயலாற்றும். ரைட், பாசிங்க மத்தேயு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வசனங்கள்.
மாயக்காரராகிய வேத பாரகரே, பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ!
ஆ ஆ ஆ
வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைகளுக்கு ஒப்பாயிருக்கிறீர்கள்.
ஆ
அவைகள் புறம்பே அலங்காரமாக காணப்படும், உள்ளேயோ மரித்தவர்களின் எலும்புகளினாலும் சகல அசுத்தத்தினாலும் நிறைந்திருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
அப்படியே நீங்களும் மனுஷருக்கு நீதிமான்கள் என்று புறம்பே காணப்படுகிறீர்கள், உள்ளத்திலோ மாயத்தினாலும் அக்கிரமத்தினாலும் நிறைந்திருக்கிறீர்கள்.
ஆ ஆ ஓகே. சோ மாயக்காரன் என்று ஆண்டவர் இங்கே சொல்லுகிறவன் எப்படிப்பட்டவனா இருக்கிறான்? வெளியில பார்த்தா he seems to be a perfect man. அவனை பார்த்தா அவன்கிட்ட நம்ம என்ன செய்ய முடியாது, குற்றமே கண்டுபிடிக்க முடியாது. இது நம்ம மத்தவங்களை சொல்ல வேணாம், நம்மளே சொல்லிக்குவோம். ஏன்னா இன்னைக்கு நம்மளை தான் நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். இந்த மத்தவங்களை சொல்லி சொல்லி சொல்லியே நம்ம என்ன செஞ்சிடறோம், நம்மளை விட்டுறோம். ஸோ இன்னைக்கு நம்மளே சொல்லிக்குவோம், நம்ம வெளியில பார்க்கறதுக்கு பர்ஃபெக்டா இருக்கிறோம். பார்க்கிறவெல்லாம் நம்மளை பார்த்து சொல்றான், ஐயோ உங்களை போல நீதிமான் கிடையாது, உங்களை போல ஜெபிக்க முடியாது, உங்களை போல அப்படி தட்டி விட்டா வேத வசனத்தை சொல்ல முடியாது, உங்களை போல ஒருத்தருக்கு விட்னஸ் கொடுத்து காஸ்பலை ஷேர் பண்ண உங்க போல ஆள் இல்லை அப்படின்னு நம்மளை சொல்றாங்க. ஆனா உள்ளத்துக்குள்ள துர்க்குணமும் அக்கிரமமும் பொல்லாப்பும் இருந்தால் எப்படிப்பட்டவர்களா இருக்கிறோமா? வசனம் சொல்லுகிறது, நம்ம மாயக்காரராய் மாய்மாலக்காரர்களா இருக்கிறோம் அப்படின்றதான் ஆண்டவர் சொல்ற வார்த்தை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். வேதத்தில எந்த காரியமும் ரெண்டு சாட்சிகளினாலே நிலை வரப்படும். சோ ரெண்டாவதையும் சொல்லிடுறேன், உங்களுக்கு தப்பிக்கவே முடியாது. வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்னு எட்டு, Revelation chapter twenty one verse eight.
பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலை பாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்றார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓகே, இப்போ என்ன சொல்றாரு? ரெண்டாம் மரணம், ஸ்பிரிச்சுவல் டெத்.
அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடல்ல யார் யாருங்க போவா? பயப்படுகிறவர்கள் தொடங்கி கடைசியா முடிகிறது எங்க? பொய்யர் அனைவரும். ஹல்லேலூயா. பொய்யர் அனைவரும். எப்படிப்பட்ட பொய் சொன்னாலும் பரவாயில்ல, மாய்மாலத்தினால பொய் சொன்னாலும் பரவாயில்ல, தெரிந்து பொய் சொன்னாலும் பரவாயில்ல, தெரியாமல் பொய் சொன்னாலும் பரவாயில்ல, பொய் சொல்கிற ஹேபிட் இருந்தா, பொய் சொல்ற ஒரு பழக்கம் நம்மகிட்ட இருந்தால், வசனம் என்ன சொல்லுகிறது? எல்லா பொய்யரும் எங்க பங்கடைவாங்களாம்? அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்று வேதம் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். சோ நீங்க நல்லா கவனிச்சுக்கோங்க, இது மரணத்துக்கு ஏதுவான பாவமாகத்தான் இருக்கிறது வேதத்துல சொல்லி இருக்கிறபடி. இப்போ இந்த மாய்மாலம் என் வாழ்க்கையில எப்படி வெளியில வரும், என் வாழ்க்கையில எங்க வரப்போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மார்க் ஏழாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நாம் வாசிக்க போகிறோம். மார்க் ஏழு எட்டு வந்து அந்த கண்டினியூவேஷன் நான் சொன்னேன் இல்லையா, வாயினால கர்த்தரை கனம் பண்ணுகிறார்கள், இருதயமோ அவருக்கு தூரமா இருக்கிறது என்று சொன்ன அந்த வசனத்தினுடைய கண்டினியூவேஷன் தான் இது. அதை மத்தேயுல வாசித்தோம், மார்க் எழுதுனதுல ஒரு கண்டினியூவேஷன் இருக்கு, அதை நம்ம வாசிக்க போறோம். மார்க் ஏழாம் அதிகாரம் எட்டாம் வசனம், மார்க் செவன் எயிட்.
எட்டாம். நீங்கள் தேவனுடைய கட்டளையை தள்ளிவிட்டு மனுஷருடைய பாரம்பரியத்தை கைக்கொண்டு வருகிறவர்களாய் கிண்ணங்களையும் செம்புகளையும் கழுவுகிறீர்கள் மற்றும் இப்படிப்பட்ட அநேக சடங்குகளையும் அனுசரித்து வருகிறீர்கள் என்றார்.
ம் ம் ஆ ஓகே, ஒருத்தன் கூட வாயை திறந்து திரும்ப கேட்கல, ஆண்டவரே நாங்க எங்க தேவனுடைய கட்டளையை தள்ளி விட்டோம்? நாங்க இந்த சொம்புகளையும் பாத்திரங்களையும் கையையும் கழுவுகிறது ஆண்டவருடைய நியாயப்பிரமாணத்துல இருக்கிறது தானே. எத்தனை பேருக்கு விளங்குது அந்த வசனம்? பரிசேயர் சதுசேயர் யாரு? யூதருக்குள்ள மிகவும் பக்தி வைராக்கியம் உள்ள ஆட்கள். அவங்க மற்றவர்களை வேதத்திலே போதிக்கிற ஆட்கள். அப்ப இயேசு கிறிஸ்து அவங்கள பார்த்து சொல்றாரு, நீ தேவனுடைய கட்டளை விட்டு விலகிட்டு மனுஷ பாரம்பரியத்துக்கு வந்துட்ட, நீ சொம்ப கழுவுற கையை கழுவுறன்றாருன்னா, தேவன் பழைய ஏற்பாட்டுல இருக்கிற நியாயப்பிரமாணத்தில் சொன்னதை தான் வந்து அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க, அவங்களாம் வேற ஒன்றும் செய்யல. ஆனா என்ன சொல்றாரு? நீங்கள் மனுஷ பாரம்பரியத்தின்படி அதை செய்கிறீர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் என் உள்ளத்துல அதை செய்கிறதற்கு காரணம் என்னன்னா, because I think நான் செய்யறதுனால ஆண்டவர் சந்தோஷப்பட்டுருவாரு, நான் என் இருதயத்துல எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அவர் சொன்னதை செஞ்சுட்டா என்ன ஆசீர்வச்சிருவார். ஒன்று தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் நாலு அஞ்சு வசனங்கள்.
தேவன் படைத்ததெல்லாம் நல்லதாயிருக்கிறது, ஸ்தோத்திரத்தோடே ஏற்றுக்கொள்ளப்படுமாகில் ஒன்றும் தள்ளப்படத்தக்கது அல்ல.
ஆ ஆ ஆ
அது தேவ வசனத்தினாலும் ஜெபத்தினாலும் பரிசுத்தமாக்கப்படும்.
ஆ ஓகே, என்ன சொல்லப்பட்டிருக்குதுங்க? தேவன் படைத்தவைகளெல்லாம், சொல்லுங்க சத்தமா சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க, தேவன் படைத்ததெல்லாம். நான் சொல்லிட்டேன், அடுத்த வார்த்தையை நீங்க சொல்லுங்க. தேவன் படைத்ததெல்லாம் சத்தமா சொல்லுங்க, நல்லதா இருக்கிறது, நல்லதா இருக்கிறது, நல்லதா இருக்கிறது. ஆண்டவர் ஆதியில படைச்ச போதான் எல்லாத்தையும் தான் படைச்சாரு. அங்க ஆதாம் கிட்ட கொண்டாந்து கொடுக்கும் போது ஆதாமே இதெல்லாம் அசுத்தமானது, இதெல்லாம் நல்லதுன்னு சொன்னாரா? சொன்னாரா? சொல்லலையா? சொல்லல.
சொல்லல.
எல்லாமே நல்லது என்றுதான் தேவன் கண்டார். அப்ப எங்கெங்க இது அசுத்தமானதா மாறிச்சு? மனுஷன் செய்த பாவத்தின் நிமித்தமாகத்தான் அசுத்தம் உலகத்திற்குள் வந்தது. ஹல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா.
மனுஷனுடைய கலகத்தினாலே, மனுஷனுடைய வீழ்ச்சியினாலதான் நல்லதா இருந்ததும் என்ன செய்யுது? அசுத்தமானதா மாறுது. எத்தனை பேருக்கு புரிஞ்சது? இப்போ இத புரிஞ்சுக்கோங்க.
ஆமென்.
இனிமேல சாப்பாடை வச்சு ஒருத்தன் உங்களை குற்றப்படுத்த தயவு செய்து அனுமதி கொடுக்காதீங்க. உங்க விசுவாசத்தை உலகத்துக்கு அடுத்த காரியங்களை திருப்பிட்டா நீங்க பரலோகத்திற்குரிய முதன்மையானவைகளை நீங்க என்ன செய்ய மாட்டீங்க, சிந்திக்க மாட்டீங்கன்னா பிசாசு இந்த வஞ்சகத்துல உங்களை கொண்டு போய் சிக்க வைக்கிறான்.
நாட மாட்டீங்க.
எந்த மனுஷனும் அடிமைப்பட்டவன் அல்ல. அவன் புசிக்கிறதும் புசிக்காதது இருக்கிற இருக்கிறதும் அவனுக்கும் தேவனுக்கும் உரியதா இருக்கிறது. It is not between anyone else, it is between God and you. தேவனுக்கும் உங்களுக்கும் நடுவே இருக்கக்கூடிய காரியம். ரைட்? இப்போ இங்க ரொம்ப தெளிவா சொல்றார், தேவன் படைத்ததெல்லாம் எப்படிப்பட்டதா இருக்கிறது?
நல்லதா இருக்கு.
நல்லதாய் இருக்கிறது. ஸ்தோத்திரத்தோட ஏற்றுக்கொள்ளப்படுமாகில் ஒன்றும் தள்ளப்படத்தக்கது அல்ல.
தள்ளப்பட அல்ல.
சரி, உங்க தட்டுல சாப்பாடு இருக்கு, யாருக்கு நன்றி சொல்ல போறீங்க?
ஜீசஸ்.
ஆ? ஏங்க வீட்டுல மனைவி அவ்வளோ கஷ்டப்பட்டு சம சமைச்சு, அம்மா அவ்வளோ கஷ்டப்பட்டு சமைச்சு கொண்டாந்து சாப்பாடை முன்னாடி வைக்கிறாங்க. நீங்க என்ன தேவனுக்கு நன்றி சொல்வேன்னு சொல்றீங்க? ஏன் தேவனுக்கு நன்றி சொல்றீங்க? எங்க அப்பா சம்பாதிச்சு, எங்க அம்மா சமைச்சு, அல்லது மனைவி சமைச்சு, நான் சம்பாதிச்சு கொண்டாந்து எனக்கு முன்னாடி வச்சிருக்கலாம். ஆனா இந்த தட்டுல சோறு இருக்குன்னா அது என் பலனும் அல்ல, என் மனைவியுடைய பலனும் அல்ல, அது கர்த்தர் கொடுத்தது.
ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
விளங்கிட்டீங்களா?
ஆமென்.
அதனால தான் நீங்க என்ன செய்றீங்க, ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துறீங்க.
ஆமென்.
Now when you thank God, உங்களுக்கு முன் வைக்கப்பட்டிருக்கிறதை இருக்கிறதற்கு நீங்கள் தேவனுக்கு நன்றி செலுத்தும் போது வசனம் என்ன சொல்லுகிறது? அது அசுத்தமானதா இருந்தா கூட என்ன என்ன ஆயிரும்? தேவ வசனத்தினாலும் ஜெபத்தினாலும் பரிசுத்தமாக்கப்படும்.
ஜெபத்தினால்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
ஓகே, இப்போ இன்னொரு வார்த்தை வாசிங்க. மத்தேயு பதினஞ்சு பதினொன்னு, மேத்யூ ஃபிஃப்டீன் இலெவன்.
வாய்க்குள்ளே போகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தாது, வாயிலிருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றார்.
ம் ஆ ஆ இந்த வாய்க்குள்ள போற ஒன்னும் உங்களை என்ன செய்ய போறது இல்ல, தீட்டுப்படுத்த போறது இல்ல.
இல்ல.
உள்ள போகும், அது வெளியவும் போயிரும். ரைட்? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உள்ள போறது வெளியில போயிரும். ஆனா நீங்க உங்க வாயிலிருந்து பேசுறீங்க பாருங்க, வார்த்தை உள்ள போறது முக்கியம் இல்லை, வெளியில வர்றது என்னது? வார்த்தை தான் வெளியில வரும். உள்ளத்தின் நிறைவினால் என்ன பேசுறீங்களோ அதுதான் முக்கியம். மாய்மால வார்த்தைகளை பேசுகிறோம். இது இன்னும் முடியல அந்த செய்தி, அடுத்த வாரம் தொடரும். நான் சொன்னது போல திருமணத்தை குறித்தும் இன்னும் மாய்மாலம் எப்படியெல்லாம் நம் வாழ்க்கையில செயலாற்ற முடியும் அப்படின்னு நான் பார்க்க போறோம். அதுல ரொம்ப முக்கியமா வேதத்துல நான் பார்த்த ஒரு காரியம் என்னன்னா, மாய்மாலக்காரன் பேசும் வார்த்தைகள் மற்றவர்களை என்ன செய்குதாம்? காயப்படுத்துகிறது, தீட்டுப்படுத்துகிறது, அவனை ஆத்மாவே கொலை செஞ்சிரும். ஆகவே என் வாய்க்குள் போவதல்ல, என் வாயிலிருந்து புறப்படுவதுதான் முக்கியமாய் இருக்கிறது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இனிமேல யாருக்காச்சும் வருமா சந்தேகம்? ஆ? சாப்பாடு விஷயத்துல இதை சாப்பிடலாமா அதை சாப்பிடலாமா? தேடி போய் தேவையில்லாததை வாங்கி சாப்பிடாதீங்க. உங்களுக்கு முன்னாடி வைக்கப்படுகிறது எதுவோ தேவன் உங்களுக்கு அளந்து கொடுக்கிறத நன்றியோட பெற்றுக்கொண்டு புசிங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. அல்லேலூயா. ரைட், இப்போ வாசிங்க கொலோசையர் ரெண்டாம் அதிகாரம் இருபதுல இருந்து இருபத்தி மூன்று வரைக்கும், டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி த்ரீ.
நீங்கள் கிறிஸ்துவுடனே கூட உலகத்தின் வழிபாடுகளுக்கு மரித்ததுண்டானால் இன்னும் உலக வழக்கத்தின்படி பிழைக்கிறவர்கள் போல மனுஷருடைய கற்பனைகளின்படியும் போதனைகளின்படியும் நடந்து தொடாதே, ருசி பாராதே, தீண்டாதே என்கிற கட்டளைகளுக்கு உட்படுகிறது என்ன?
ம் ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ம் ஆ
இவையெல்லாம் அனுபவிக்கிறதுனால் அழிந்து போகுமே.
அனுபவிக்கிறதினாலே அழிந்து போயிரும்.
அழிந்து போகும்
நீங்க ருசி பார்க்கிறதும் அனுபவிச்சீங்கன்னா அழிந்து போயிரும். தொடுறது, தீ தீண்டாதே, தொடாதே, ருசி பாராதே, இதெல்லாம் நோ யூஸ். ஏன்னா இதெல்லாம் வந்து இந்த உலக சரீரத்தோட கூட என்ன செஞ்சிட போகுது? அழிஞ்சு போயிட போகுது. மண்ணிலிருந்து எடுக்கப்பட்ட சரீரம் என்னத்தை புசிச்சாலும் எங்க போக போகுது? எங்க போக போகுது?
மண்ணுக்கு.
திரும்ப மண்ணுக்கு தான் அது போக போகுது. ரைட்? நீங்க பரலோகத்தை சுதந்திரிக்க போறீங்கன்னா இந்த சரீரத்தோட அல்ல, உள்ள இருக்கிற ஆவியும் ஆத்துமாவும் தான் எழும்பி போய் அங்க மகிமை அடைந்த சரீரத்தை பெற்றுக்கொண்டு கர்த்தரோடு கூட என்றைக்கு என்றென்றைக்கும் இருக்க போகிறீர்கள்.
ஆமென்.
எத்தனை பேருக்கு புரியுது நான் சொல்றது?
ஆமென்.
You understand?
ம்.
இந்த மாம்ச சரீரத்துக்குள்ள போறது முக்கியம் அல்ல. ரைட்? ஒரே ஒரு காரியம், இந்த மாம்ச சரீரத்துல செய்யறது எதுவுமே முக்கியம் அல்ல அப்படின்னு நினைச்சிடாதீங்க. ஏன்னா மாம்ச சரீரத்துல செய்கிறது ரெண்டு விதமா இருக்கிறது. ஒன்று, மாம்ச சரீரத்தோடு நின்று போகிறது, அது புசிக்கிறது குடிக்கிறதெல்லாம் என்ன செய்ய போகுது? இந்த சரீரத்தோட ஒளிஞ்சு போயிட போகுது. ஆனா அதனால்தான் பவுல் சொல்றாரு, வேசித்தனம், விபச்சாரம், விக்கிரக ஆராதனை, இதுக்கெல்லாம் விலகி ஓடுங்க. காரணம் என்ன? அது வெறும் உங்களுடைய சரீரத்தை மட்டுமல்ல, உங்கள் ஆத்துமாவையும் பாதிக்கிறதா இருக்கிறது.
அல்லேலூயா.
அதனாலதான் அதெல்லாம் என்ன செய்யக்கூடாது, தொடர்ந்து செய்ய கூடாது என்று அவர் தெளிவாய் சொல்றார்.
அல்லேலூயா. கூடாது.
ரைட்? ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த சரீரத்தோட அழிஞ்சு போகிற காரியங்கள் எதுவோ அதை அனுபவிக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதை அனுபவிக்கிறதுனால நீங்க பாவியாய் மாறப்போவதும் இல்லை, பரிசுத்தவானாய் மாறப்போவதும் இல்லை. ரைட்?
ஏன் நீங்கள் பரிசுத்தராய் மாறப்போகிறீர்கள்? வாசிங்க.
இப்படிப்பட்ட போதனைகள் சுய இஷ்டமான ஆராதனையையும் மாயமான தாழ்மையையும் சரீர ஒடுக்கத்தையும் பற்றி ஞானம் என்கிற பெயர் கொண்டிருந்தாலும் இவைகள் மாம்சத்தை பேணுகிறதற்கே ஒழிய மற்ற ஒன்றிற்கும் பிரயோஜனப்படாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ பரிசுத்தத்தை கொண்டாருமா? ஆ, நீங்க ஏதோ ஒன்ன புசிக்கல, பரிசுத்தத்தை கொண்டாந்துருமா? சரி, நான் இப்படி கேட்குறேன், இன்னும் கொஞ்சம் சந்தேகம் சிலருக்கு இருக்கு. தேவன் என்னத்தை புசிக்கிறார்? தேவன் என்னங்க புசிக்கிறாரு? அவர் எதையும் புசிக்கிறது இல்லை. அவர் புசிக்கிறதுனால பரிசுத்தவானா இல்லை, எதையும் புசிக்காததுனாலையும் அவர் பரிசுத்தவானா இல்லை. பரிசுத்தம் தேவனுடைய தன்மையா இருக்கிறது. இது பல முறை சொல்லிட்டேன், மறுபடியும் சொல்றேன். தேவன் ஏதோ ஒன்றை செய்கிறதினாலேயோ செய்யாமல் இருப்பதினாலேயோ பரிசுத்தவான் அல்ல. தேவன் ஏதோ ஒன்றை புசிக்கிறதுனாலேயோ புசிக்காமல் இருப்பதினாலேயோ பரிசுத்தவான் அல்ல. அவர் ஏன் பரிசுத்தவான் என்று அழைக்கப்படுகிறார்? ஏன் பரிசுத்தமானவர் என்று அழைக்கப்படுகிறார்? அது அவருடைய தன்மை, his inbuilt characteristic. So நீங்களும் ஞாபகம் வச்சுக்கோங்க, புசிக்கிறதுனாலும் குடிக்கிறதுனாலும் நீங்க பரிசுத்தவானாயோ அல்லது பரிசுத்தமற்றவர்களாயோ மாறப்போவது இல்லை. எதனாலே பரிசுத்தமாய் மாறப்போகிறீர்கள்? அவருடைய சாயலை தரித்து கொள்வது மட்டும்தான் பரிசுத்தம். ஹல்லேலூயா. புரிஞ்சுக்கிட்டீங்களா? தயவு செய்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கு பிசாசு நம்முடைய கண்களை எடுத்து இந்த உலகத்தின் மேல, உலகத்துக்கு அடுத்த காரியத்துல சிக்க வச்சு ஆத்துமாவை குறித்த கவனத்தை நம்ம நம்ம சிந்தையிலிருந்து எடுத்துட்டா நம்ம மேல அவன் வெற்றி பெற்றுருவான். இந்த ஆத்துமாவை கொண்டு போய் நரகத்துல அவன் தள்ளிடுவான். நீங்க இந்த உலக சரீரத்துக்கு அடுத்த காரியங்களை கவனிக்காதீங்க. நியாயப்பிரமாணத்தை வச்சு வச்சு உருட்டாதீங்க தயவுசெய்து. இதனால தான் எனக்கு சில நேரத்தில் ரொம்ப கோபம் வரும். என்னன்னா, இந்த வாலிப பசங்க இந்த சைடில் இப்படி கோடு கிழிச்சிருப்பான். அவன் போய் முடி வெட்டும் போது இப்படி ரெண்டு அப்படி ஒரு கோடு கிழிச்சிட்டான். உடனே இதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு அவன் கோடு கிழிச்சிருக்கான், பைபிள்ல சொல்லியிருக்கு ஓரங்களில் கீறி கொள்ளாமல். எத்தனை பேர் இஸ்ரவேலை குறித்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? நியூஸ் பார்த்துட்டு இருக்கீங்களா? எத்தனை பேர் இஸ்ரேல் நியூஸ் பார்த்துட்டு இருக்கீங்க டிவியில? சரி, இந்த தலையில கருப்பு தொப்பி போட்டு கருப்பு உடை போட்டு கொண்டு நடக்கிற யூத மக்களை பார்த்துருக்கீங்களா? நிறைய ஆண்கள், நிறைய யூத ஆண்கள் வந்து தலையில கருப்பு தொப்பி போட்டிருப்பாங்க, ஒரு லாங் கருப்பு கோட்டு போட்டிருப்பாங்க, கருப்பு பேண்ட் போட்டு நடந்துட்டு இருப்பாங்க. அதுல அந்த வீடியோலலாம் அவன் சைடில் இங்க பார்த்துருக்கீங்களா? இப்படி ரெண்டு தொங்கும் நீட்டா கருப்பமா கருப்பா நீட்டமா தொங்கும் பார்த்துருக்கீங்களா? நீங்க சைட்ல கத்திரித்து கொள்ளாமல் இருந்தால் அப்படிதான் இருக்கணும் உங்க முடி.
புரிஞ்சதா? அதுதான் வேதம் சொல்லுகிறது. அது that is for an orthodox Jew. நீங்க சைட்ல கத்தரித்து கொள்ளாமலும் கீறி கொள்ளாமலும் சொன்னீங்கன்னா அதுதான் வரும். வேதத்தையே புரிந்து கொள்ளாமல் அதை அது சொல்லுகிற வார்த்தையும் சத்தியமும் என்னன்றதை அந்த கலாச்சார பின்னணியும் பார்க்கறது இல்ல, ஆவிக்குரிய பின்னணியும் பார்க்கறது இல்ல, எதையும் பார்க்கறது இல்ல. சும்மா இதை வச்சு மற்றவங்களை குற்றப்படுத்தாதீங்க. எத்தனை பேருக்கு விளங்கிச்சு? நீங்களும் உங்களை குற்றப்படுத்தி கொள்ளாதீங்க, மற்றவங்களையும் தயவு செய்து குற்றப்படுத்தாதீங்க. ஏன்னா ஒரு விரலை மற்றவங்களுக்கு நீட்டணும்னா மூணு விரல் நம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறது. ஒரு காரியத்தை மற்றவன்ட்ட சொல்றீங்க, மூணு காரியம் உங்கள்கிட்ட இருக்கும். புரிஞ்சிட்டிங்கன்னா? நம்ம வாழ்க்கையை ஆராய்ந்து பார்ப்பது மிக அவசியம். இந்த செய்தியை ப்ரிப்பேர் பண்ணும்போது உண்மையிலே நான் சொன்னேன், ஆண்டவரே நன்றி எனக்கு இந்த செய்தி தொடர கொடுத்தது. எதுக்காக எதுக்காக தெரியுமா? மற்றவங்களுக்கோ இல்லையோ, எனக்கு முதலாவது என்ன செல்ஃப் இன்ட்ரோஸ்பெக்ட் பண்ணுறதுக்கு எனக்கு உண்மையிலே ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே பயமா இருக்கு இதெல்லாம் வாசிக்கும் போது, எங்கேயாச்சும் நான் அறியாம கூட நான் அது நான் கொடுக்க வேண்டிய கணக்கு பெருசு. ஏன்னா நான் நிறைய பிரசங்கம் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். பிரசங்கம் பண்ண பண்ண என் ரெஸ்பான்சிபிலிட்டி இன்னும் பெருசா போயிட்டே இருக்கு. ஆண்டவர் எனக்கு வைக்கிற உங்களுக்கு வைக்கிற நியாய தீர்ப்பை விட எனக்கு வைக்கிற நியாய தீர்ப்பு கடுமையானது. கத்து கொடுத்தேன், உன்னை கத்து கொடுக்க வச்சேன், நீ என்ன செஞ்சேன்னு ஆண்டவர் என்ன கேட்பாரு. உண்மையை சொல்றேன், நான் ஒரே ஒரு காரியம் செஞ்சேன். ஆண்டவரே எங்கேயாச்சும் நான் தப்பா போயிட்டு இருக்கிறேன்னா தயவுசெய்து எனக்கு காட்டிருங்க. ஏன்னா நான் என்ன ஃபர்ஸ்ட் நான் திருத்தி கொள்ளணும். மற்றவங்களை சொல்லுகிற நான் ஆகாதவளாய் போக கூடாது. தயவு செய்து ஞாபகம் வச்சுக்கோங்க, மற்றவங்களை நம்ம குற்றப்படுத்தவோ மற்றவங்களை சொல்லுவதற்கு முன்பதாகவோ நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போமாக. நமக்குள் மாய்மாலம் இல்லாதபடிக்கு காத்துக்கொள்வோமாக. ஏனென்றால் மாய்மாலம் இருந்தால் நாமும் மரணத்துக்கு ஏதுவான பாவத்தை கொண்டிருக்கிறோம். மரணத்துக்கு நேது நேராக அது நம்மை நடத்திவிடும். எத்தனை பேரோடு கர்த்தர் இந்த காலை வேளையில பேசியிருக்கிறார்? ஹல்லேலூயா. Let us set our lives right before God. ஆண்டவருக்கு முன்னாடி நம்ம வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தி, ஆண்டவரே ஒன்று மட்டும் நான் சொல்றேன், அவர் சொல்ற ஒரு சின்ன காரியத்தை எடுத்து நீங்க கொஞ்சம் உங்க வாழ்க்கையை ஒழுங்குபடுத்துனீங்கனாலும் அதுக்கு வர்ற ஆசீர்வாதம் பெருசு. நான் ஆசீர்வாதத்தை பத்தி இன்னைக்கு பேசவே இல்லை. இன்னைக்கு கண்டிப்புன்னு வார்த்தை தான் நான் பேசுறேன். இன்னைக்கு கண்டிக்கிற பிரசங்கத்தை தான் நான் சொல்றேன். ஆனா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க இவ்வளோண்டு ஆண்டவருக்காக செஞ்சீங்கன்னா அவர் மிகவும் அதிகமாய் உங்களுக்கு செய்கிறவராயிருக்கிறார். அந்த கெட்ட குமாரனை மறந்துடாதீங்க. அவன் எழுந்து புறப்பட்டு தகப்பன்ட்ட திரும்ப போவேன்னு தான் போனான். தகப்பன் பாதி வழி வரைக்கும் ஓடி வந்து தழுவி கொண்டு கூட்டி கொண்டு போய் அவனுக்கு பொன் மோதிரத்தை போட்டு, அவனுக்கு அங்கிய போட்டு, காலுக்கு பாதரட்சியை போட்டு, கொளுத்த கன்றை வந்து அடிச்சு அவனுக்கு விருந்த வச்சு அவனை அவ்வளோ கனம் பண்றார்.
பெரியவனுக்கு கோபம் வருது. அதுதான் பரிசேய சதுசேய கூட்டம். நான் இவ்வளவு நாள் அங்க இருந்திருக்கிறேனே, நான் ஒரு தப்பும் பண்ணல, நான் உமக்கு நேரே நான் எல்லாத்தையும் பண்ணிருக்கேன், அவன் சட்டத்தெல்லாம் கை கொண்டிருக்கிறேன், எனக்கு பண்ணல அவனுக்கு பண்ணிட்டீங்களா? ஆண்டவருடைய கிருபை பெரியது. ஹல்லேலூயா. தயவுசெய்து ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம ஆண்டவருக்கு விட்டு கொடுத்து உள்ளத்திலும் உள்ளும் புறம்பும் உண்மையாய் இருக்கும்போது அந்த உண்மையை கனம் பண்ணுகிற தேவன் நமக்கு உண்டு. ஹல்லேலூயா.